Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். ஆர்எஸ்எஸ் தலைவர் mohan bhagvath மேல தமிழக ஊடகங்களுக்கு புதுசா ஒரு காதல் வந்திருக்கு. இந்த காதல் வர்றதுக்கு என்ன காரணம்? அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். tamiljanam அப்படின்னு ஒரு புது சேனல் வரும்போது நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு இத்தனை சேனல் இருக்கு, தமிழ் ஜனம்னு புதுசா ஒரு சேனல் எதுக்கு அப்படின்னு சொல்லி. அந்த கேள்விக்கான பதில் ஒரு உதாரணத்தோட நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழகத்துல நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட ஊடகங்கள் இருக்கு. ஆனா அந்த ஊடகங்கள்லாம் என்ன செஞ்சுட்டு வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஊடகத்துடைய வேலை என்ன? ஒரு செய்தியை அப்படியே செய்தியா சொல்றது. ஆனா தமிழக ஊடகம் என்ன பண்ணுது? ஒரு செய்தியை எடுத்துக்கிட்டு அந்த ஊடகத்துல பணி செய்யக்கூடிய அந்த ஊடக ஆசிரியருக்கு அதை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்றது. இல்லைன்னா அந்த ஊடகத்துக்கு பணம் ஸ்பான்சர் பண்ணக்கூடிய முதலாளி ஒரு செய்தியை தமிழக மக்களுக்கு எப்படி சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை அப்படி சொல்றது. அப்படி இல்லைன்னா அந்த முதலாளிக்கோ அந்த சேனலுடைய செய்தி ஆசிரியருக்கோ ஒரு நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அரசியல் நண்பர்கள், அந்த நண்பர்கள் வந்து ஒரு செய்தியை தமிழக மக்களுக்கு எப்படி சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஊடகம் அந்த செய்தியை அப்படி சொல்லும். அந்த மாதிரி தான் ஒரு செயலை தமிழக ஊடகம் இன்னைக்கு பண்ணியிருக்கு. ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் mohan bhagvath ஜார்க்கண்ட்ல ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் மத்தியில பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை திரித்து அந்த விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லாத பிரதமர் மோடியை அதுல இணைத்து செய்தியாக்கி பரபரப்பாக்க முயற்சி பண்ணுது தமிழக ஊடகம். ஆர்எஸ்எஸ் தலைவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத அவர் சொன்ன விஷயத்தை வார்த்தைக்கு வார்த்தை கீழே சப்டைட்டிலோட போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம் அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க.
आगे बढ़ने का कोई अंत होता है क्या? इतना आगे इतना आगे जिसका कोई छोर नहीं, जहां पूर्णता ही मर्यादा हो, सीमाओं की डोर नहीं। विकास एक ऐसी चीज है, यहाँ तक विकास करना सोच के विकास किया, वहां गए, वहां पहुंचने के बाद दिखता है कि इसके भी आगे है। तो मनुष्य है लेकिन मानवता नहीं, इंसानियत नहीं है, वो मनुष्य बन जाए असली पहले। वहां जाने के बाद उसको लगता है लेकिन मनुष्य से कोई होते अति मानव, सुपरमैन कहते, सुपरमैन फिल्में वगैरह निकलती है उसमें दिखाते हैं कि अलौकिक शक्तियां जिनके पास होती, तो फिर मनुष्य तो अलौकिक बनना चाहता, सुपरमैन बनना चाहता, अति मानव बनना चाहता, लेकिन वहां रुकता नहीं, उसको लगता है कि देव बनना चाहिए, तो देवता बनना चाहता, लेकिन देवता कहते कि हमसे तो भगवान बड़ा है, वो भगवान बनना चाहता। और भगवान कहता है कि मैं तो विश्वरूप हूँ, अभी तो आपको एक रूप में दिख रहा हूँ, लेकिन मेरा जो सारे विश्व में व्याप्त ऐसा बिना आकार का रूप है वो असली मैं। तो वहां भी कुछ है क्या रुकने की जगह कि वहां से भी आगे कुछ है, ये कोई जानता नहीं।
இந்த காணொலியில mohan bhagvath ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனிதர்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு எல்லையே கிடையாது. ஒரு சாதாரண மனுஷனுக்கு அடிப்படையில மனிதநேயம் தேவை.
அந்த சாதாரண மனுஷனை காட்டிலும் சக்தி வாய்ந்தவர்களை, ஆற்றல் மிக்கவர்களை நம்ம என்ன சொல்றோம்னா சூப்பர்மேன் அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம சினிமாலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேன், ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா பவர் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம நாட்டில் என்ன சொல்றோம், தேவர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ தேவர்கள் ஆனா அதோட நிக்குதா அப்படின்னு பார்த்தா அங்கிருந்து அவனால முன்னேற முடியும், அவனால கடவுளாக முடியும். அப்ப கடவுளானா அது அதோட நிக்குதான்னு கேட்டா கடவுளே சொல்றாரு, நான் விஸ்வரூபம், நீங்க என்னை பார்ப்பது ஒரே ஒரு ரூபத்துல தான் இருக்கேன், இது மாதிரி எனக்கு பல ரூபங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ விஸ்வரூபத்துக்கு மேல ஏதாவது இருக்கா அப்படின்னா இது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஸோ mohan bhagwat என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் மத்தியில நீங்க முன்னேறணும், எதுக்குமே ஒரு எல்லை வைக்காதீங்க, எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. குறிப்பா இந்தியால, தமிழ்நாட்டுல, நம்மளுடைய கலாச்சாரத்துல நம்ம என்ன சொல்றோம், நம்மளுக்கு கோடிக்கணக்கான கடவுள்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம கலாச்சாரம் துவங்கும் போது இருந்ததானா கிடையாது. அந்த கோடிக்கணக்கான கடவுள்களும் மனிதர்களாக உருவெடுத்து அவங்களுடைய ஆற்றல், அவர்களுடைய செயல்கள் மூலம் கடவுளாக மக்கள் வந்து அவங்களை கும்பிட்டு இன்னைக்கு நம்ம கோடிக்கணக்கான கடவுள்கள் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து mohan bhagwat சொல்றாரு, எல்லை வச்சு வேலை செய்யாதீங்க, நம்மளுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லை இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயத்துல தேவையில்லாம தமிழக ஊடகங்கள் என்ன பண்ணுது, பாரத பிரதமர் narendra modi அவர்களை இணைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, மோடி வந்து தன்னை வந்து ஒரு கடவுள் பிறவி, கடவுள் தான் வந்து என்னை வந்து பூமிக்கு அனுப்புனாரு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதை வந்து கொட்டுற மாதிரி mohan bhagwat இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னொன்னு, மோடி சொன்னதும் நான் வந்து கடவுளோ இல்லை நான் வந்து கடவுளினுடைய உருவமோலாம் சொல்லலை, கடவுள் என்ன சில காரியம் செய்வதற்காக இந்த பூமிக்கு அனுப்பியதாக நான் கருதுகிறேன். இந்த என்னை வந்து இந்த இங்க இருக்கக்கூடிய ஏழைகளை ஏழ்மையிலிருந்து காப்பாற்றுவதும், இங்க கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்யறதுக்கான ஒரு காரியத்தை செய்வதற்கு என்ன இந்த பூமிக்கு கடவுள் அனுப்பியிருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர, என்னை கடவுள் அனுப்பியிருக்காரு, நான் கடவுளுடைய மறுபிறவி அப்படிலாம் மோடி சொல்லவே இல்லை. ஸோ அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணி ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் ஏதோ சண்டை போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கிரியேட் பண்றதுக்கு தமிழக ஊடகம் இல்லை, இந்தியா முழுக்க நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. அதுல போட்டி போட்டு தமிழக ஊடகமும் முயற்சி பண்றாங்க. ஆர்எஸ்எஸ் தலைவர் mohan bhagwat இதுக்கு முன்னாடி பல ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது இங்க ஜாதி ஏற்றத்தாழ்வு ஒழியணும், அனைத்து மக்களுக்கும் குடிநீர், கல்வி, அதுக்கப்புறம் அவங்களுடைய இறுதி சடங்கு, இதுல எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, எல்லாம் எல்லாருக்கும் பொதுவாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல ரெவல்யூஷனரி கருத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அன்னைக்கெல்லாம் இந்த தமிழக ஊடகங்கள்லாம் போய் படுத்து தூங்கிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா அதெல்லாம் நல்ல விஷயம் இல்லை, அந்த நல்ல விஷயத்த ஆர்எஸ்எஸ் தலைவர் சொல்லியிருக்காரு, இதை போய் பொதுமக்கள் கிட்ட சொல்லி நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற எண்ணமா இருக்கலாம். இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் சொன்னதும் ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு எல்லை வைக்காதீங்க, எல்லையற்று நீங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்கன்னு. அது அப்படியே சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதுல தேவையில்லாம மோடியை நுழைச்சு, அதுல தேவையில்லாம இவருக்கும் மோடிக்கும் சண்டைங்கிற மாதிரிலாம் உருவாக்கி இது ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுப்போம். தமிழக ஊடகம் தயவு செய்து ஒன்று, ஹிந்தி கற்றுக்கோங்க. ஹிந்தி கற்றுக்கணுங்கிறதுலாம் கட்டாயம் கிடையாது, அவசியம் கிடையாது. ஹிந்தி படித்தாதான் நம்ம தமிழ்நாட்டில் ஊடகம் நடத்த முடியும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் ஹிந்தி தெரிலனா ஹிந்திக்காரன் பேசுகிறத செய்தி போடாதீங்கய்யா. தமிழ்நாட்டில் தான் அதிகமான பேர் ஹிந்தி கற்றுக்குறாங்க. ஹிந்தி பிரச்சார சபாவில் அதிகமான பேர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறது தமிழ்நாட்டில் தான். இத்தனை பேர் ஹிந்தி பாஸ் பண்ணுறான். அவனுக்கு ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சா கூட என்னங்க இப்படி பொய் நியூஸ் போடுறீங்க, ஆர்எஸ்எஸ் தலைவர் அப்படி சொல்லவே இல்லைங்கன்னு உங்களுக்கு அங்கேயே சொல்லியிருப்பாங்க. இப்படி நீங்கள் அந்த செய்தியெல்லாம் பப்ளிஷ் பண்ணி பொது வெளியில் அவமானப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்கா? இல்லை. ஸோ ஊடக நண்பர்கள் ஊடக பணியை செய்யுங்க. உங்களுடைய முதலாளியோ உங்களுடைய செய்தி ஆசிரியரோ இல்லாட்டி உங்களுடைய முதலாளி செய்தி ஆசிரியரோடைய நண்பராக இருக்கக்கூடிய அரசியல்வாதி என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை உங்கள் ஊடகம் மூலமாக சொல்லாதீங்க. ஊடகத்தை அவமானப்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.